தங்குற இடத்தோட என்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறத பார்க்க போறோம் முதல் வேலை வாய்ப்பு நிறைய செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க எக்கச்சக்கமான செக்யூரிட்டி வேலை வாய்ப்புகள் இருக்குது இப்போ அருள்புரம் பல்லர் ரோட்ல ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுக்கற செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ்ங்கிற டையிங்ல இருக்கு நீங்க தமிழ்நாடு ஊர்ல இருந்தாலும் இங்க அருமையா வந்து தங்கி வேலை பார்த்துக்கலாம் மிகப்பெரிய டையிங்கு இங்க செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் நைன் சிக்ஸ் டூ டபுள் டூ டபுள் செவன் அடுத்து பாருங்க நிறைய பேர் டென்த்து டிகிரி இருப்பீங்க

பிரஸ்டர் வேலை வாய்ப்பு எல்லாமே தங்கர் இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள் டெஸ்பேஸ் சூப்பர்வைசர் மாதிரி குடோன் இன்சார்ஜ் மாதிரி லேப் டெக்னீஷியன் மாதிரி ஜிஆர் கார்பெண்ட்ல ஆறு பேத்துக்கு மேலே தங்கர் இடத்தோட படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு இருக்கு அடுத்த வேலை வாய்ப்பு ஆனந்த் சினிமாஸ்னு சொல்லி தோட்ட வேலைக்கு நிறைய பேர் எனக்கு மாடு பால் கறக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு இருந்தா சொல்லுங்க கேட்டிருந்தீங்க இதோ வந்தாச்சு பாருங்க இருபதாயிரம் சம்பளம் ஆனந்த் சினிமாஸ் மிகப்பெரிய மால் தேட்டரு அங்க காங்கேயத்தில் இருக்குது அந்த நிறுவனத்துக்கு அவங்களோட தோட்டத்துக்கு பால் கறக்கிற மாதிரியான வேலைவாய்ப்பு தோட்ட வேலைக்கு காங்கேயத்தில் இருக்கு பால் கறக்கிற வேலை வாய்ப்பு அடுத்து பாருங்க ஐனா ஹெல்த் கேர் சொல்லி டெலிவரி பாய் மாதிரி இதுவும் தங்கரத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம் இதுக்கு டூ வீலர் லைசென்ஸ் வேணும் டூ வீலர் ஆகும் கொடுத்துருவாங்க உங்களுக்கு டூ வீலர் லைசன்ஸ் மட்டும் இருந்தா போதும் தங்கரத்தோட திருப்பூர்ல வேலை வாய்ப்பு பத்தொன்பதாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க சேல்ஸ்மேன் வேலை வாய்ப்பு இருக்கு அதே நிறுவனத்துல அடுத்து நிறைய தங்கரத்தோட வேலை வாய்ப்புகள் இருக்குது லோன் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க அப்பதான் நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவுல தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு தங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்